கொள்ளிடம் ஆற்றில் அறுபதாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்படும் என்பதால் சீர்காழியை அடுத்த கொள்ளிடம் ஆற்றின் கரையோர கிராம மக்கள் பாதுகாப்புடன் இருக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினேழு புள்ளி ஐந்து ஏழு அடியை எட்டியுள்ளதால் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்ட உபரி நீர் பதினெட்டாயிரம் கன அடிக்கு மேல் அதிகப்படியான வெள்ள உபரி நீர் கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்படுவதாலும், மேலும் இது படிப்படியாக நீர்வரத்திற்கு ஏற்ப அறுபதாயிரம் கன அடி வரை உயர்த்தப்பட வாய்ப்புள்ளதாலும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கொள்ளிடம் ஆற்றின் கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும், கொள்ளிடம் ஆற்றில் முதலைகள் அதிகமாக இருப்பதால் ஆற்றில் இறங்கவோ ஆற்றை கடக்க வேண்டாம் எனவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர்களின் உயிர் மற்றும் உடைமைகளின் பாதுகாப்பு கருதி அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள அரசு துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அறிவுறுத்தியுள்ளார்.